Audio Jungle. Audio Jungle.
தொடர்ந்து அனைத்து மாவட்டமும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். ஆனால் தலைவர்கள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் அண்ணன் பி எம் சி மனோகரன் அவர்களே, அண்ணன் பகவதி அவர்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கும் எங்கள் அருமை தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து மூத்த தலைவர்களின் பெயர்களை கூறிதான் கருத வேண்டும். நேரம் குறைவாக இருப்பதால் நான் பெயர்களை கூற
நாம் உரக்க சொல்ல வேண்டும். ஆகவே இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் புதிய சக்திகளை, இளைஞர்களை, தாய்மார்களை, பெண்களை உள்ளே கொண்டு வருவதற்கும் நீங்கள் ஆலோசனை சொல்ல வேண்டும். உங்கள் ஆலோசனை அடிப்படையில் நாங்கள் கட்சியை பலப்படுத்த இருக்கிறோம் என்று சொல்லி மிக குறுகிய காலத்தில் சொன்ன செய்தியை ஏற்று நம்முடைய தலைவர் பெருமக்கள் திரு மனோகரன் அவர்களும் திரு பகவதி அவர்களும் அவருடன் சேர்ந்து இருக்கின்ற தலைவர் பெருமக்களும் இந்த வெற்றிகரமான நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிற மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று மாநகரத்தில் வந்திருக்கின்ற தலைவர் பெருமக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்து மிக சிறப்பான வரவேற்பை கொடுத்தீர்கள். மகிழ்ச்சிதான். ஆரத்தி எடுத்து மாலை போட்டு என்னென்ன ஒரு வீட்டின் சகோதரனை செய்ய முடியுமோ உங்கள் வீட்டில் ஒருவனாக என்னை அரவணைத்து இங்கே வரவேற்றீர்கள். மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனால் இதை விட மிகப்பெரிய மகிழ்ச்சி நீங்கள் தர வேண்டும். எதை தலைவர் ராகுல் காந்தி விரும்புவார் என்று உங்களுக்கு தெரியும். இந்த கட்சியை முதன்மை கட்சியாக மாற்றுவதற்கு அனைவரும் சபதம் ஏற்போம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைத்ததற்கு முன்னெடுப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த அனைத்து வட்டார நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கு உறுதுணையாக இருந்த நகர தலைவர்கள், வட்டார தலைவர்கள், கிராம தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். அதே போன்று ஐஎன்டியூசி அந்த ஐஎன்டிசியிலிருந்து வந்திருக்கின்ற அருமை சகோதரர் கோவை செல்வன் அவர்கள் பெயர் விட்டு போட்டது. அவரை வருக வருக என வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.